இந்த காலை பதிவு திருக்குறளில் இருந்து தொடங்குகிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. யார் எதை சொன்னாலும் அதில் என்ன உண்மை இருக்கிறது என்று ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருள். அந்த வகையில் கல்லூரி நண்பர் ஒருவர் ஒட்டகத்தின் யூரின் சிறுநீர் அதில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறது என்று அவர் எழுதியிருந்தார். ஒரு வீடியோவையும் பதிவிட்டிருந்தார். அதாவது ஒரு ஒட்டகத்திலிருந்து வரக்கூடிய அந்த சிறுநீரை எடுத்து அவர் குடிக்கிறார், முகத்தை துடைத்துக் கொள்கிறார். அந்த வீடியோவை பார்த்தேன். அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, நய நவப்பாகவும் இருந்தது, நகைப்பாகவும் இருந்தது. அதன் பிறகு நேற்று அதை கூகுளில் விக்கிபீடியா மூலம் தெரிந்து கொண்டேன். என்ன விஷயம் என்றால், இந்த ஒட்டகத்தின் சிறுநீர் மட்டுமல்ல, பசுமாட்டின் சிறுநீர் மட்டுமல்ல, ஆடு, மாடு, இன்னும் பல விலங்குகளின் குறிப்பிடவில்லை. ஆனால் நான் சொன்னதை அந்த விக்கிபீடியாவில் படித்து தெரிந்து கொண்டேன். அதாவது இந்த யூரின் என்று சொல்லக்கூடிய அதில் பல மருத்துவ குணங்கள் இருப்பதாக படித்து தெரிந்து கொண்டேன். பல நோய்களை குணப்படுத்துகிறது. முக்கியமாக கேன்சர். அந்த கேன்சர் புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த கோமியத்திற்கு. அந்த கோமியம் என்று சொல்லும் பொழுது விலங்கு சில விலங்குகளை நான் படித்தேன். அதில் நாம் அதிகமாக ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். ஆனால் நண்பர் குறிப்பிட்டிருந்தது உண்மையான தகவல். அதாவது ஒட்டகத்திலிருந்து வரக்கூடிய அந்த யூரின் சிறுநீரானது மருத்துவ குணங்கள் வாய்ந்தது என்பதுதான். ஆராய்ந்த பிறகுதான் தெரிகிறது, இந்த பசுவின் கோமியம் அல்லது ஆடு அதன் கோமியம் அல்லது எருமை மாடு கோமியம், இன்னும் பல விலங்குகள் எதெல்லாம் என்று ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த நான்கு விலங்குகளின் கோமியமானது மருத்துவ குணம் வாய்ந்தது, பல நோய்களுக்கு பலன் தருகிறது என்றுதான். எனவே நண்பர்களே, இதை நீங்கள் பரிசோதிக்க வேண்டாம். ஒருமுறை பாரத பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் அவர்கள் தன்னுடைய மூத்திரத்தை அவர் குடித்தார், மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்று. அப்போது உலக அளவில் அது பாராட்டப்படவில்லை, இகழ்ந்தார்கள். ஆனால் ஒருவேளை அதையும் ஆராய்ந்தால் நமக்கு அதனுடைய மெய்ப்பொருள் நமக்கு தெரிய வரும் என்று தெரிய வருகிறது, தெரியும். எனவே எதையும் ஆராயாமல் குருட்டாம்போக்கில் நாம் கருத்துக்கள் சொல்வது தவறு என்றே எனக்கு படுகிறது. எனையும் எனவே எதையுமே ஆராய்ந்து அறிந்து இது சரி என்று நாம் ஒரு கருத்தை சொல்வது சரியாக இருக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.